ஒரு நாட்டில் மக்களுக்கு வந்து அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் மேலே நம்பிக்கை இருக்கணும். இங்கே வந்து அது உடஞ்சு போயிருச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. evm மெஷின்ஸ் மட்டும் சரியில்லை அப்படின்ற விஷயம் உண்மையானால் இந்தியன் டெமோக்ரஸியே காம்ப்ரமைஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ evm பொறுத்தளவில் டெஃபினட்டாக இவிஎம்ல நிறைய பிரச்சனைகள் டெஃபினட்டாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. விவிபேடோட பிஹேவியரை மாற்ற முடியும். ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு அதிக வாக்குகள் வர மாதிரிலாம் செய்ய முடியும். இப்போ கண்ட்ரோல் யூனிட்டை ஹைஜாக் பண்ணிட்டு வேற ஒரு கண்ட்ரோல் யூனிட் வச்சு ரிப்ளேஸ் பண்ணாலும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த மிஷின் அக்செப்ட் பண்ணிக்கும் அதை. டெமோக்ரஸி எப்போ ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும்னா உங்களுக்கும் எனக்கும் நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்குமே தலைவராகக்கூடிய ஆஸ்பிரேஷன் இருக்கலாம், தலைவராகிறதுக்கான வாய்ப்பும் அங்கே இருக்கணும். இன்றைக்கி நம்ம சொசைட்டியில் அந்த ரைட்டே பறி போயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் ஒரு எம்பி ஆகணும்னா ஃபிஃப்டி க்ரோர்ஸ் மினிமம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் Gabriel Devadoss அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ரீசெண்டாக ட்விட்டரில் வந்து இப்போ எக்ஸ் மாற்றிட்டாங்க. அதில் வந்து ஒரு கிளாஷ் போயிட்டு இருந்துச்சு, Elon Musk versus Rajeev Chandrasekhar. போர்ட்டோரிக்கோவில் நடந்த எலெக்ஷன்ஸில் இவிஎம்ஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குன்னு மஸ்க்கு பேசும்போது எல்லா இவிஎம்ஸும் அப்படி கிடையாது, இந்தியன் இவிஎம்ஸ்லாம் வந்து நாங்கள் வந்து ஃபுல் ப்ரூஃபாக வச்சுருக்கோம் அப்படின்னு ஒரு பேசி எனிதிங் can be ஹேக்டுன்னு போட்டு அதை ஒரு பெரிய விஷயமா வச்சுருந்தாங்க. ஏற்கனவே இங்கே வந்து இங்கே இருக்க சம் மீடியாஸ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸே வந்து இன்வேலிடு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ரீஎலெக்ஷன்ஸ் வைக்க போகிறோம், இந்தியா கூட்டணி வரப்போகுது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒயரோட ஆர்டிக்கலை வந்து அவங்க கூட சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸாக வேறு எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த evm எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு அப்புறமும் பேச பொருளாகிட்டே இருந்துக்கிட்டு இருக்குது ஒவ்வொரு எலெக்ஷன்ஸ்லையும். அதை கரெக்டாக வந்து தோத்தவங்க அதை பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நான் பார்த்த வரைக்குமா இருக்குது. டூ தௌசண்ட் ஃபோரில் ஜெயலலிதா ஆரம்பித்தாங்க, நாற்பதுன்னு தோத்த உடனே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சந்திரபாபு நாயுடு கம் தோத்தப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. இப்போ காங்கிரஸ் ஒரு பக்கம். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருவோம். அதில் ஒரு மூணு கேட்டகரியாக டிவைடாக இருக்காங்க. ஒரு கேட்டகரியை பொறுத்தளவில் evm பெர்ஃபெக்ட் ஃபுல் ப்ரூஃப் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது இலான் மஸ்கோட கேட்டகரி, அது வந்து full proof full full proof கிடையாது, அது ஹேக்லாம் பண்ணலாம், சில பிரச்சனைகள் அதில் இருக்குது அப்படின்றது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி எக்ஸ்ட்ரீமாக இன்னொன்று, இவிஎம்ஏ மோசம், இப்போ அடுத்தது திரும்ப எலெக்ஷன் ரீஎலெக்ஷன் நடத்திட வேண்டியது அப்படின்ற எக்ஸ்ட்ரீமாக இன்னொரு எண்டில் இருக்காங்க. ஸோ இப்போ evm பொறுத்தளவில் டெஃபினட்டாக இவிஎம்ல நிறைய பிரச்சனைகள் டெஃபினட்டாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மேபி அதை ஹேக் பண்ண முடியாது, ஏன்னா அது ஒரு ஸ்டாண்டலோன் டிவைஸாக இருக்கனால அதை ஹேக் பண்ண முடியாது. ஒரு டைப்ரைட்டர் போய் ஹேக் பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட் தான் அது, கால்குலேட்டர் தான் அது. ஸோ ஹேக் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் அதில் சில வீக்னஸ் நிறையா இருக்குது. குறிப்பாக விவிபேடில் வீக்னஸ் இருக்குது. நீங்களும் பேசியிருக்கீங்க, நம்மளும் பேசியிருக்கோம். அதை விவிபேடில் ஒவ்வொரு தொகுதிக்கு ஏற்ற மாதிரி டேட்டாவை ஃபீட் பண்ணணும், கேண்டிடேட்ஸு அப்புறம் அந்த சிம்பிள்ஸ்லாம் ஃபீட் பண்ண வேண்டியிருக்கும்.
சிம்பிள்ஸ்
ஸோ அதெல்லாம் ஃபீட் பண்ணும்போது அந்த டேட்டாவில் சில எக்ஸ்ட்ரா ஆஸ்ட்ரிக்ஸ் இந்த மாதிரியான சில எக்ஸ்ட்ரா டேட்டாவை உள்ளே ஆட் பண்ணோம்னா விவிபேடோட பிஹேவியரை மாற்ற முடியும். ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு அதிக வாக்குகள் வர மாதிரிலாம் செய்ய முடியும். பட் அது நடக்குதுன்னு நம்ம சொல்ல வரல, அதுக்கான ஸ்பேஸ் அங்கே இருக்குது. அதே மாதிரி இப்போ கண்ட்ரோல் யூனிட்டை ஹைஜாக் பண்ணிட்டு வேற ஒரு கண்ட்ரோல் யூனிட் வச்சு ரிப்ளேஸ் பண்ணாலும் யாருக்கும் தெரியாது, ஏன்னா அந்த மிஷின் அக்செப்ட் பண்ணிக்கும் அதை. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ஸோ இவிஎம்முக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. பட் இது ஹேக்கிங் நடக்குதா, மால் ப்ராக்டிஸ் நடக்குதா அப்படின்ற விஷயம் நமக்கு வந்து கையில் நம்மக்கிட்ட டேட்டா டெஃபினட்டாக இல்லை. ஸோ இப்போ என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு நாட்டில் மக்களுக்கு வந்து அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் மேலே நம்பிக்கை இருக்கணும். இங்கே வந்து அது உடஞ்சு போயிருச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நிறையா மக்களுக்கு எலெக்ஷன் ப்ராசஸில் நம்பிக்கை இல்லை. ஏதோ ஒரு வகையில் ElectionCommission ஃபஸ்ட்டு சரியாக ஃபங்க்ஷன் அது நமக்கே பார்க்க முடியுது. பிஜேபியை கண்டிக்க வேண்டிய அளவுக்கு அவங்க கண்டிக்கல, லூஸாக விட்டாங்க. அதே மாதிரி இப்போ மெஷின்ஸ்லாம் நம்ம சொன்னது மாதிரி ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்குது. அது போக இப்போ
அவங்க போலிங் டேட்டாவே டேட்டாஸே வந்து ப்ராப்பராக கொடுக்காம இருந்தாங்க.
இப்போ டேட்டா மிஸ்மேட்ச் இருக்குல்ல. இப்போ என்ன ஆகுது, ஆமாம், போல்டு ஓட்ஸோட நம்ம எண்ணப்பட்ட வாக்குகளை எண்ணும்போது நிறைய நேரங்கள் அதிகமாக இருக்குது, சில நிறைய நேரங்களில் கம்மியாகவும் இருக்குது.
ஆ ஒன் ஃபார்ட்டி கான்ஸ்டியூன்சிஸில்
ஸோ டேட்டா மிஸ்மேட்ச் இருக்குது. ஸோ இப்படி ஏகப்பட்ட கோளாறு இருக்குது. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு வந்து நம்பிக்கை டெஃபினட்டாக இதில் வராது. ஸோ அப்போ அப்போ என்ன கேட்டால் பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா, நீங்கள் திரும்பவும் பழைய சிஸ்டமுக்கு போயிருங்க. நீங்கள் வந்து வாக்குச்சீட்டு முறைக்கு போயிடுறது பெட்டர். ஏன்னா அப்படி இருக்கும்போது மக்கள் அட்லீஸ்ட் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருப்பாங்க. ஒரு சிஸ்டம் மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் ஓகே. பட் அந்த பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணாதான் மக்களுக்கு எலக்டோரல் சிஸ்டம் மேலே நம்பிக்கை வரும். ஸோ அதனால் நீங்கள் டெஃபினட்டாக ரிவர்ஸ் போகிறது பெட்டருன்றது தான் என்னோட பர்சனலான பார்வை.
இல்லை, ஒரு சின்ன இன்டரப்ஷன்.
ரைட்.
இப்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த டிபேட் வந்துச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் வைக்கும்போது பேலட்டுக்கு போகணும் அப்படிங்கிறத வந்து பேலட்டு கூட போவேன்னா விவிபேட்டை வந்து கவுண்ட் பண்ணி கண்ட்ரோல் யூனிட்டோட டேலி பண்ணுங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு டுவெல் டேஸ் எடுக்கும். ஒரு எலெக்ஷன் கவுண்டிங் ப்ராசஸை டுவெல் டேஸ் எடுக்கிறதா, ninety six seven crores voters இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க. இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி பழைய பேப்பர் பேலட் அந்த ஸ்டைலுக்கு போனோம் அப்படின்னா பூத் கேப்சரிங் நடக்கும். ஸோ இன்னும் மேல் ப்ராக்டிஸ் அதிகமாக இருக்கும். வெளியே வந்து ஸ்லிப்ஸில் வந்து ஓட்டு போட்டுட்டு வந்து பூத்துக்குள்ள பேலட்குள்ளே டக்கு டக்குன்னு போட்டு போயிடுவாங்க. பூத் கேப்சரிங் அதிகமாக நடக்கும். ஸோ இன்னும் அதிகமாக மால் ப்ராக்டிஸ் இருக்கும். டெக்னாலஜிக்காக நம்ம அட்வான்ஸ் ஆகிருக்கோம். அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல என்ன பிரச்சனைங்கிற ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்கல்ல.
அதான் ரெண்டு ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று என்னென்னா, நீங்கள் சொன்னது போல் நம்மளோட மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. நேற்று இருந்ததை விட இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ நம்மளோட ஹெல்த் கேர் சிஸ்டம் இருக்குது, எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே இருக்குல்ல. இதெல்லாம் இந்த பாப்புலேஷன் ஏறும்போது அதோட ஸ்ட்ரென்த்தையும் நம்ம ஏற்றிட்டு போகிறோம். நிறைய பஸ்ஸை உள்ளே கொண்டு வரோம், நிறைய டாக்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுறோம், புது புது ஹாஸ்பிட்டல்ஸை நம்ம பில்ட் பண்ணுறோம், புது புது ஸ்கூல்ஸை நம்ம பில்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி, மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம பில்ட் பண்ணுறோம்ல, அதே வேலையை இங்கேயும் பண்ணுவோம். நேற்று நூறு பேர் வேலை பார்த்தாங்கன்னா இன்றைக்கி நூற்றம்பது பேர் வேலை பார்க்க வைங்க. ஸோ அதுக்கான இன்ஃப்ராவை நீங்கள் பில்ட் பண்ணுங்க ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொன்னது போல் முன்னாடிலாம் இந்த பூத் கேப்சர்லாம் நடக்கும். நமக்கு இந்த இப்போ நம்ம பேசுகிறோம் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம், முன்னாடி என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது, ஏகப்பட்ட பிரச்சனை நடக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் போலிங் பூத்தில் இன்னைக்கு நீங்கள் சிசிடிவி கேமராஸ்லாம் வைக்கலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன், ட்ரெடிஷ்னல் மெத்தடை யூஸ் பண்ணுங்க, டெக்னாலஜியும் உள்ளே கொண்டு வாங்க. ஸோ முன்ன மாதிரி ஈஸியாக போய் இப்போ பூத் கேப்சரிங்லாம் பண்ண முடியாது. ஸோ இப்போ சிசிடிவி கேமரா ஏதாவது ஆச்சுன்னா உடனே போலிங்கை நீங்கள் ஸ்டாப் பண்ணணும்னா பண்ணிடலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். பட் என்னோட ப்ரைமரியான விஷயம் என்னன்னா, ஒரு டெமோக்ரஸியில் மக்களுக்கு எலக்டோரல் ப்ராசஸ் மேலே நம்பிக்கை போயிருச்சுன்னா சிஸ்டம் ரொம்ப நாள் ஓடாது, அது நல்லது கிடையாது. ஸோ எலக்டோரல் ப்ராசஸ்ல மக்கள் நம்பணும், எல்லாம் வந்து ஓட் போடணும். அதுக்கு மக்களுக்கு நீங்கள் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும்.
இப்போ இந்த எலக்ட்ரல் ப்ராசஸ் மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ ஒரு அஸ் அ சிட்டிசனாக நான் ஓட்டு போடுறேன், அதில் எனக்கு பிரச்சனை இருக்குது, நான் போயிட்டு வந்து யாருக்கிட்டையும் முறையிட முடியாது. என்னுடைய என் கைக்கு எட்டுன ஆப்ஷன்ஸ் அப்படின்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் தான். இங்கே இருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ வந்து எலக்ட்ரல் மிஸ்மேட்ச் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒயரில் வந்து பூனமகளோட ஆர்டிக்கல் இருக்குது. அவங்க சொன்ன கணக்கு வந்து மேக்ஸிமம் சர்ப்ளஸ் ஓட்ஸில் வந்து three thousand eight hundred eleven votes வந்து ஒரு கான்ஸ்டிடுவன்சியில் இருக்குது. டெபிசிட்டில் கம்பேர் பண்ணும்போது சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஓட்ஸ் டெபிசிட்டில் இருக்குது, திருவள்ளூரில் இருக்குது. ஜெயிச்ச எம்பி சசிகாந்த் செந்தில் அதை பற்றி எங்கேயும் பேசினாரான்னு தெரியல, அலையன்ஸும் பேசலை, அந்த இஷ்யூ ஹேண்டில் பண்ணல அப்படிங்கும்போது ஸோ இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இதை ஹேண்டில் பண்ணாதப்போ பப்ளிக்காக வந்து மேக்ஸிமம் அவங்களால என்ன பண்ணிட முடியும்?
அதான் இப்போ நீங்கள் சொன்னது போல் நம்ம ஃபஸ்ட்டே இந்த விஷயத்தை நம்ம பேசணும். இப்போ எலக்டோரல் சிஸ்டம்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது, evm மெஷின்ஸ்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பட் இதை பயன்படுத்தி பாஜக நிறைய வாக்குகள் வாங்கியிருக்காங்களா இல்லையான்ற கேள்வி வரும்போது உங்களாலையும் என்னாலையும் பதில் சொல்ல முடியாது. நமக்கு அந்த டேட்டா கிடையாது. யார்கிட்ட டேட்டா இருக்க வாய்ப்பு இருக்குன்னா இசிஐ மேபி எலெக்ஷன் கமிஷனால இதுக்கு பதில் சொல்ல முடியும். முக்கியமாக இது இதுக்கு கிளாரிஃபிகேஷன் யார் கொடுக்கணும்னா எதிர்கட்சிகள் தான். ஏன்னா இப்போ எதிர்கட்சிகளை பொறுத்தளவில் அவங்களுக்கு எல்லா ஸ்டேட்ஸ்லையும் கட்சிகள் இருக்கும். இப்போ யூபியில் எஸ்பி இருக்கும், நம்ம ஊரில் டிஎம்கே இருப்பாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கட்சி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பிஜேபி ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா அதே மாதிரி இன்னொரு கட்சி காங்கிரஸ்ல இடங்கள ஸ்ட்ராங்காக இருப்பாங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் கேடர்ஸ் இருப்பாங்க, எல்லாம் கிரவுண்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த பகுதியில் நமக்கு நிறையா ஓட்ஸ் இருக்குன்ற விஷயம் தெரியும், டேட்டாஸ்லாம் அவங்க கையில் இருக்கும், நிறைய சர்வேஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இந்த டேட்டாலாம் அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ இப்போ ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது அவங்க எதிர்பார்ப்பை மீறி ரிசல்ட்ஸ் வேற மாதிரி இருக்குன்னு வச்சுப்போம். இந்த தொகுதியில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம், பட் இருந்தாலும் நமக்கு வாக்குகள் நல்லா கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் தெரியும், ஏதோ ஒரு மிஸ்மேட்ச் இருக்கே, சரியா டேலி ஆகலையே, நம்ம கணக்கு வேற நடக்கிறது வேற. ஸோ அப்போ பக்கத்து ஸ்டேட்ல இருக்கக்கூடிய இன்னொரு ரீஜனல் பார்ட்டிகிட்ட பேசுவோம், அங்கே ஏதாவது இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கான்னு பேசுவோம். இந்த மாதிரியான விஷயத்தை அவங்க தான் பண்ணணும். ஸோ அவங்கனால தான் கிளியராக சொல்ல முடியும். எதிர்கட்சிகளால் தான் இந்த விஷயத்தை வந்து கிளியராக ஒரு மக்களுக்கு வந்து புரிய வைக்க முடியும். அவங்க கையில் தான் அதுக்கு தேவையான டேட்டாஸ் இருக்குது. அந்த வேலையை டெஃபினட்டாக அவங்க பண்ணணும். இன்னைக்கு நான் பார்த்த அளவில் எதிர்கட்சிகள் வந்து இதை வந்து ஸ்ட்ராங்காக பேசல, லைட்டாக ஹிண்ட் பண்ணுறாங்க, ஏதோ சிக்கல் இருக்குன்னு ஹிண்ட் பண்ணுறாங்க. இப்போ elon musk அதை பேசினதுக்கப்புறம் rahul gandhi சொல்றாரு, evm மெஷின்ஸ் வந்து ஒரு பிளாக் பாக்ஸ் மாதிரி. ஸோ நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா உள்ள என்ன இருக்குன்றது நமக்கு தெரியல அப்படின்ற விஷயத்தை தான் அவர் சொல்றாருல்ல. ஸோ உங்களுக்கு நிஜமாவே evm மிஷின்ஸ்ல சிக்கல் இருக்கு அப்படின்றதுல நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக வெளியில வாங்க, எலெக்ஷன்ஸை பாய்காட் பண்ணுங்க, அதை பிரைமரி இஷ்யூவாக மாத்துங்க. ஏன்னா evm மெஷின்ஸ் மட்டும் சரியில்லை அப்படின்ற விஷயம் உண்மையானால் இந்தியன் டெமோக்ரஸியே காம்ப்ரமைஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இங்கே வந்து மற்ற எல்லா இஷ்யூஸையும் நீங்கள் தூக்கி ஓரமாக வச்சுக்கலாம், இந்த ஒரு இஷ்யூ நீங்கள் கையில் எடுத்து சண்டை போடணும், அதுதான் உங்களோட வேலை. அப்போ நீங்கள் அப்படி இன்கேஸ் உங்களுக்கு அதை பண்ண முடியலன்னா மக்களுக்கு நம்பிக்கை கொடுங்க, நம்பிக்கை கொடுங்க. evm மெஷின்ஸ் இல்லைங்க, கரெக்டாக தான் இருக்கு, எல்லாம் வந்து ஓட் போடுங்கன்னு நம்பிக்கை கொடுங்க.
ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா evm machine சரியில்லை அப்படின்ற மாதிரி லைட்டாக சொல்கிறீங்க, ஆனால் வெளியில் வந்தும் போராட மாட்டேங்கிறீங்க, சைலண்டாக உட்காந்துக்கிறீங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
இப்போது மக்கள்கிட்ட பேசுகிற டோன் இருக்குல்ல, மக்கள்கிட்ட பேசுகிற அந்த ஆட்களே வந்து டிஃபர் ஆகுறாங்க. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் எடுத்துக்கிட்டாலே சிதம்பரம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்பிக்கை வைக்கிறேன், இவிஎம்ஸ் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறார்.
ஆமாம்,
அவர் வந்து என்ன சொல்கிறாரு, வேணும்னா விவிபேட் ஸ்லிப்பை வந்து பேலட்டில் போடலாம், அது வந்து ஓட்டர்ஸ்க்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்கும், அது ஒரு ட்ரஸ்ட்டை கொடுக்கும் அப்படின்னு அவரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை நீங்கள் வந்து விவிபேட்டை கவுண்ட் பண்ணி தான் ஆகணும், கம்பல்சரியாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டேலி பண்ணி காட்டுங்க அப்படிங்கிறார். rahul gandhi இவிஎம்ஏ வந்து பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இங்கே இப்போ ரீசெண்டாக அந்த பிளாக் பாக்ஸ்ங்கிற கான்வர்சேஷன் எங்கே வருதுன்னா, சண்டே வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறாங்க மும்பையில், மும்பை நார்த்துன்னு நினைக்கிறேன், நாற்பத்தெட்டு ஓட்டு டிஃப்ரென்ஸில் சிவசேனா, ஷிண்டேவோட சிவசேனா ஜெயிக்குது. அங்கே வந்து ரெண்டு ஓட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக கவுண்ட் ஆகிருக்கு. அதை வச்சு பேசும்போது அவர் ஃபோனில் டிவைஸ் வச்சுருந்தாரு, ஓடிபி வச்சு ஹேக் பண்ணார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. அதை இங்கே இருக்க மீடியாஸ் வந்து ஹைலைட் பண்ணுறாங்க, மீடியாஸ் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அதுவும் வந்து போஸ்டல் ஓட்ஸை வந்து ஹேக் பண்ணாங்கங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இங்கே அந்த டிஃபீட் அக்செப்ட் பண்ண முடியலையா, இல்லை இந்த ஸ்டேட்மெண்ட்ஸோட இர்ரெகுலாரிட்டிஸ் எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு பக்கம் ஒரு பார்ட்டி மல்டிபிள் வாய்ஸஸில் பேசிக்கிட்டு இருக்கு, அந்த பார்ட்டிக்கு சப்போர்ட் பண்ணுற மீடியாஸ் வந்து ஒரு பேசிக் சயின்ஸோ இல்லை டெக்னாலஜியோ இல்லாமல் அவங்களாம் வந்து இர்ரெலவெண்ட்டாக வந்து ஒரு அமெச்சூராக வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, ப்ரூவனாக இல்லாமல் ஃபேக்ட்ஸே இல்லாமல் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ மக்கள் எப்படி அதை இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது?
இப்போ காங்கிரஸ் பொறுத்தளவில் மொத்தம் ரெண்டு வாய்ஸ் தான். ஒரு வாய்ஸ் rahul gandhi, பிரியங்கா இவங்கெல்லாம். ட்ரெடிஷ்னலான காங்கிரஸ் பார்ட்டியில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ் யாரும் இந்த இஷ்யூ வந்து பெருசாக ரைஸ் பண்ணல, அவங்கெல்லாம் ஏறக்குறைய ஏற்றுக்கிறாங்க. ஜெயராம் ரமேஷ் கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணாரோ, மேபி ElectionCommission வந்து இதை கையில் எடுத்து பேசணும். அப்புறம் சாம் பெட்ரூடாவும் இதை கொஞ்சம் பேசினார். பட் மோஸ்ட்லி சீனியர்ஸ் எல்லாம் இதை வந்து குவைட்டாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதை நம்ம கையில் எடுத்து பேசணும்னா இது நமக்கு எதிராக தான் திரும்பும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒன்று, நீங்கள் எலெக்ஷன் அந்த ஓட்டிங் மிஷின்ஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உங்கள் ஆதரவாளர்கள் வெளியே வந்து ஓட் போட மாட்டாங்க. ஏன்னா எப்படியுமே பிஜேபிக்கு தான் நம்ம குத்துற ஓட்டு போக போகுதுன்னா எதுக்கு நான் லீவை போட்டு வந்து ஓட் போடணும் அப்படின்றதுக்காக வரமாட்டாங்க. இப்போ ஓட்டர்ஸ் டர்ன் அவுட்டும் கம்மியாயிட்டு இருக்கு. மேபி அதர் ரீசன்ஸும் இருக்கலாம், மேபி இந்த காரணமும் ஒன் ஆஃப் the ரீசன்ஸாக இருக்கலாம். ஸோ அது ஒரு சிக்கல், உங்களுக்கு தான் அது பிரச்சனையாகும். அந்த மெச்சூரிட்டி காங்கிரஸ் பார்ட்டியில் இருக்கக்கூடிய சில தலைவர்களுக்கு டெஃபினட்டாக உண்டு. ரெண்டாவது, நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு நாலு வருஷமா evm machine சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுப்போம். உங்கள் கட்சிக்காரங்க அடுத்து என்ன கேட்பாங்க? உங்கள் கட்சிக்காரங்க தொண்டர்கள் என்ன கேட்பாங்க? சரி தெரியுதுல்ல evm machine சரியில்லைன்னு, அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு கேட்பாங்க. பேசிக்கிட்டே இருக்கீங்களா, அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண பண்ணுவீங்கன்ற இப்போ என்ன உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை ஆட்சி பண்ணும்போது காங்கிரஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டியாக இருந்தாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணி பிரிட்டிஷ்காரங்களோட சண்டை போட்டாங்க. அன்னைக்கு உயிர் தியாகம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருந்தாங்க. சிக்ஸ்டீஸில் டிஎம்கே நல்லா பவர்ஃபுல்லான ஒரு கட்சியாக இருந்தாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து சண்டை போட்டாங்க. கேடர் பேஸ் இருந்தது, பணத்துக்காகலாம் வரமாட்டாங்க, கொள்கைக்காக களத்தில் வந்து சண்டை போடுறவங்க இருந்தாங்க. இன்னைக்கு இந்த கட்சிகளால் கிரவுண்டில் இறங்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து சண்டை போட முடியுமா இந்த மாதிரியான ஒரு இஷ்யூவில்? If in case நீங்கள் சொல்கிற மாதிரி evm மிஷின்ஸை யூஸ் பண்ணி தான் பிஜேபி இதை ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுப்போம், அப்போ அவங்க ரிவர்ஸ் போக மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் evm machine தான் நம்ம நம்பி தான் நம்ம இருக்கோம்னு தெரியும். அவன் ரிவர்ஸ் போக மாட்டான். அப்போ நீங்கள் அவனோட எப்படி ஃபைட் பண்ண போறீங்க? ஸோ அதையும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஒன்று, உங்கள் ஓட்ஸ் உங்கள் ஓட்டர்ஸ் மத்தியில் இந்த சிஸ்டம் மேலே நம்பிக்கை போனால் வந்து ஓட் போட மாட்டான். ரெண்டாவது, வாட் நெக்ஸ்ட்ன்ற கேள்வி இருக்கு. நீ போய் சண்டை போடணும்ல அடுத்தது, அதான what next கேள்விக்கான பதில். ஸோ அப்போ அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கான்ற கேள்வியும் இருக்கு.
இங்கே இவிஎம்க்கான ட்ரஸ்ட்டை நம்ம வந்து பில்ட் பண்ணுறோமோ இல்லையோ அப்படிங்கிறத தாண்டி இந்த evm மேலே கொஷின்ஸ் வருது இல்லை, அந்த கொஷின்ஸ் எப்போல்லாம் வருது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. எப்போல்லாம் இவங்க தோக்குறாங்களோ அப்போல்லாம் மட்டும் அந்த கொஷின்ஸ் வருது. டூ தௌசண்ட் ஃபோரில் ஃபார்ட்டி ஜீரோ வந்து ஜெயலலிதா லாஸ் பண்ணும்போது சொன்னாங்க. ஆனால் டுவெண்ட்டி லெவனில் அவங்க மெஜாரிட்டியோட வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும்போதோ இல்லை டுவெண்ட்டி ஃபோர்டீனில் வந்து அவங்க வந்து தேர்ட்டி செவன் சீட் ஜெயிக்கும் போது evm அவங்க கொஷின் பண்ணல. சந்திரபாபு நாயுடு வந்து ஒய்எஸ்ஆர் கிட்ட தோக்கும் போது evm கொஷின் பண்ணார். இந்த வாட்டி அவர் வந்து ஒரு பெரிய விக்ட்ரி வரும்போது அதை பேசல. காங்கிரஸ் வந்து ஸ்டேட் எலெக்ஷன்ஸில் ஜெயிக்கும் போது அந்த கொஷின்ஸ் வரல, ஆனால் தோக்கும்போது வருது. இங்கேயுமே வந்து டிஎம்கே ஃபார்ட்டி ப்ளஸ் வந்திருக்கு. ஆனால் இங்கே இருக்க ப்ரோ டிஎம்கே மீடியாஸ் வந்து மோடி அங்கே ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பயாஸ்டான ஒரு கிரிட்டிசிசம் ஏன் அப்படிங்கிற விஷயம் இருக்கலாம். முதல்ல அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இருக்காங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
அதான் இப்போ என்ன தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரிசல்ட்டை கம்ப்ளீட்டாக மாற்ற முடியாதுங்க. evm மேனிப்புலேஷனே நடந்தால் கூட ரிசல்ட்ஸை வந்து கம்ப்ளீட்டாலாம் புரட்டி போட முடியாது. ஏன்னா ஒரு டெமோக்ரஸியில் வந்து மக்களோட விருப்பத்துக்கும் அவங்க போடக்கூடிய வாக்குகளுக்கும் கனெக்ஷன் இருக்குது. ஸோ இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ன்றது சும்மா ஜோக் கிடையாது. ஸோ இப்போ நான் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறேன், ஆனால் இன்னொரு கட்சி பவருக்கு வந்து உட்காருதுன்னா ரெண்டு தடவை நான் பார்ப்பேன், மூணாவது தடவை நான் வெளில வந்து ஏதோ ஒரு வகையில் என் கோவத்தை வந்து வெளிப்படுத்திடுவேன். நான் பிஜேபிக்கு எதிராக வாக்கு போடுறேன், என் ஊருக்காரங்களாம் பிஜேபிக்கு எதிராக வாக்கு போடுறேன், ஆனால் பிஜேபிக்காரனே வந்து உட்காடுறான் அப்படின்னா ஒரு பாயிண்ட்ல மக்கள் வந்து அதை புரிஞ்சுப்பாங்க, ஃபைட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ டெமோக்ரஸி இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப நாள் மேனிப்புலேட் பண்ண முடியாது. ரெண்டாவது, இப்போ தோக்கும்போது அந்த தோ தோல்விக்கான காரணம் ஒன்றை வந்து தொண்டர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்துக்கும் கட்சித் தலைவர்கள் தள்ளப்படுறாங்க. அப்போ தான் தொண்டர்கள் வந்து மோட்டிவேட்டடாக வைக்க முடியும். ஸோ அப்போ வந்து இல்லை நான் சரியாக நம்ம ஒர்க் பண்ணல, என் தலைமை வீக்கு, அதான் தோத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட இவிஎம்னா ஒரு ஃபேஸ் சேவர், இது கொஞ்சம் மரியாதையான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை வந்து நிறைய பேர் ஒரு இதை எக்ஸ்கியூஸாக யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது, திமுகவை பொறுத்தளவில் திமுகவோட முக்கியமான பொலிட்டிக்ஸ் என்னன்னா ஆன்டி பிஜேபி தான். பிஜேபி அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஃபேசிஸ்ட் சக்தி அங்கே நார்த்தில் இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கள தடுக்கணும்னா இந்தியா அலையன்ஸுக்கு ஓட் போடணும், தமிழ்நாட்டில் நீங்கள் டிஎம்கேக்கு ஓட் போடணும். பட் இப்போ என்ன ஆகுதுன்னா மக்கள் அதே மாதிரி உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓட் போட்டு ஃபார்ட்டி சீட்ஸ் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமும் டெல்லியில் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தளவில் நாங்கள் ஃபார்ட்டி சீட்ஸுக்கு மேலே உங்களுக்கு கொடுக்க முடியாது. வேற எங்கள் கையில் இருக்க ஃபுல் ஸ்ட்ரென்த்து உங்கள் கையில் நாங்கள் கொடுத்துட்டோம், டிஎம்கேக்கு ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துட்டோம். பட் இருந்தாலும் அவன் தான் வரான், அப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற கேள்வி இருக்குது. ஸோ அப்போ டிஎம்கேக்கு ஓட் போடுறதுலாம் வேஸ்ட்டு தானா அப்படின்ற ஒரு இடத்துக்கு மக்கள் வந்துடக்கூடாது. ஸோ மக்கள் மத்தியில் அந்த ஹோப்பை வந்து டிஎம்கே மெயின்டைன் பண்ணணும். இல்லை இல்லை நீங்கள் எங்களுக்கு ஓட் போட்டால் இந்த தடவை ஏதோ மிஸ் ஆயிருச்சு, ஏன்னா எலக் எலக்டோரல் மேனிப்புலேஷன்லாம் நடந்திருக்கு, ஸோ அதனால தான் நம்ம தோத்துட்டோம், இல்லாட்டி நம்ம வந்து நேஷனல் லெவலில் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு ஹோப்பை கட்சிக்காரங்க மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இல்லாட்டி அடுத்த ஸ்டேஜுக்கு அங்கே போயிடுவாங்கல்ல, அதுக்கு அலோவ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக அவங்க இந்த கேம்பெயின் ரன் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் டிஎம்கேக்கும் இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு தேவைகள் ஒவ்வொரு பார்ட்டிக்கு இருக்கலாம்.
இதில் வந்து இப்போது evm வந்து vvpat, அப்போ இந்த மாதவ தேஷ்பாண்டேவோட இன்டர்வியூ நம்ம ரெண்டு பேருமே பார்த்துருக்கோம், அதை பற்றி பேசியிருக்கோம்.
ரைட்
அவர் வந்து vvpat தான் வீக்கஸ்ட் லிங்க் இருக்குது, அது வந்த பிறகு தான் இஷ்யூஸ் இருக்குது, இந்த மா விஷயங்கள் சொல்கிறாரு.
ரைட் ரைட்
ஸோ இப்போது வந்து விவிபேட்டில் தான் வந்து இவங்க ட்ரஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு இவங்க வந்து ப்ராசஸே ஆரம்பிக்கிறாங்க. எங்கே வீக்கஸ்ட் லிங்க் இருக்குன்னு டெக்னிக்கலாக ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களோ அதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட்டு, அதுதான் எங்களுக்கான ப்ரூஃப்னு இவங்க வந்து அதை வந்து சாலிடாக முன்வைக்கிறாங்க. இதில் ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஒன்று வந்து கவுண்ட் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கண்ட்ரோல் யூனிட்டையும் இதையும் கவுண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற பாயிண்ட் சொல்கிறாங்க. இன்னொன்று பேலட்டுக்குள்ளே போடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ElectionCommission வந்து கவுண்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இல்லை, டுவெல் டுவெல் டேஸ் ஆகும் டுவெல் டேஸ் ஆகும், எனக்கு பே அது பழைய சிஸ்டமாக போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு பேலட்கே போயிடலாமே.
இன்னொன்று வந்து இன்னொரு ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓட்டு போடுறவனுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் வேணும், அந்த ஸ்லிப்பு வந்து வெளியே கைக்கு அவன் கையில் கிடைச்சா நல்லாயிருக்கும், அந்த கையில் கிடைக்கிறத ஒரு பேலட் பாக்ஸில் போடுற மாதிரி நீங்கள் வைங்கிறாங்க. என்னோட கொஸ்டின் இந்த இதுக்கு வந்து என்ன ரைஸ் ஆகுதுன்னா, இந்த வடிவேலு காமெடியில் ஒரு ஓட்டு போட்டுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் பதினேழு வருஷமா அப்படின்னா, அந்த மாதிரி இவங்க வந்து அதை வந்து பணத்துக்காக ஓட் ஃபார் மணி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்களோங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக ஏற்கனவே நீங்கள் ஒரு வீடியோவில் பேசியிருந்தீங்க, இங்கே இந்த இவிஎம்க்கு எதிராக பேசக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சியும் வாக்குக்கு பணம் கொடுக்கறத பேச மாட்டேங்குது அப்படிங்கும்போது, ஸோ இதை விட அது ஒரு பிரச்சனையாக இருக்குது, அதுவும் பெரிய பிரச்சனைனா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
அதான் இப்போ ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து நிறைய கட்சிகள்ல இங்கே தமிழ்நாட்டிலேயே ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸுக்கு ஃபுல் டைமாக டெய்லி சம்பளம் கொடுத்து ஆட்களை வந்து கிரவுண்டில் ரெடி பண்ணிடுவாங்க. இவங்களோட வேலை என்னன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு நைட்டு கரண்ட் போகும், கரண்ட் போச்சுன்னா பணத்தெல்லாம் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியிருக்கும் மக்களுக்கு. குயிக்காக அதெல்லாம் சும்மா டக் டக் டக்குன்னு பண்ணுவாங்க. ஒரு ஒரு வார்டில் கரண்ட் போகும், படபடபடன்னு எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. அப்புறம் கிரவுண்டில் வந்து ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுறது, மக்களை பூத்துக்கு அனுப்பி ஓட் போட வைக்கிறது, அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணணும். அவங்களுக்கு பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஓட் போட வைக்கிற விஷயம் எல்லாம் பண்ணணும். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த மாதிரி நிறைய ரோல் அவங்களுக்கு இருக்குது. அது போக இப்போ எக்ஸ்ட்ரா நீங்கள் கையில் ஒரு ஸ்லிப்பும் கொடுத்து அனுப்பிட்டீங்கன்னா அதையும் செக் பண்ண வேண்டிய எக்ஸ்ட்ரா பொறுப்பும் அவங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ அது ஒரு ப்ரெஷர் தான் மக்களுக்கு. சில மக்கள் சில மக்களுக்கு அது பிரச்சனையாகவும் அமையலாம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் ஓட்டு போடுறேன், இந்த பார்ட்டிக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா முன்னாடி வந்து நான் காசை வாங்கிட்டு யாருக்கு வேணால் ஓட்டு போடலாம்.
இல்லை, அதான் சொல்ல வரேன். ஸோ இப்போ அந்த ஒருத்தனுக்கு காசை கொடுக்குறான்ல, அது ஒரு கட்சிக்காரனுக்கு வேலையாக இப்போ இருக்குல்ல, அதை தாண்டி இன்னொரு வேலை வெரிஃபை பண்ணுறதும் ஒரு வேலையாக அடுத்த எக்ஸ்ட்ரா ஒரு பொறுப்பாக அவனுக்கு கைக்கு வந்துடும்.
இல்லை, அது இன்னும் சிம்பிளிஃபைட் ஆயிருமோன்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது.
அவன் ஆமாம் சிம்பிளிஃபை ஆகும்.
முன்னாடி வந்து காசு கொடுக்குறேன், அவன் போகிறானா இல்லையா தெரியாது, முன்னாடியே கொடுக்கணும்.
ஆமாம்
இப்போ வந்து அந்த ஸ்லிப் இருக்குது, கையில் வந்து ஸ்லிப்பை கொடுத்துட்டா ஆர்கே நகரில் இருபது ரூபா டோக்கன் குத்த மாதிரி ஆயிரும்.
ஆமாம் நீங்கள் வெளில வரும்போது நான் வெளில வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், ஸ்லிப்பை காட்டுன்னு நான் கேட்பேன், கேட்டு பார்த்துட்டு தான் சார் அனுப்பி வைப்பேன். ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா இன்னொரு ரோலையும் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க கட்சிக்காரங்க, வந்து இன்னொரு ஸ்பெசிஃபைடான ரோலையும் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது டேஞ்சர் தான் அது.
அடுத்தபடியாக அந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுங்கிறத அதை ஏன் பேச மாட்டோம்? இவ்வளோ டெமோக்ராட்டிக்காக நடத்தணும், நாங்கள் வந்து மால் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கக்கூடாது, அவ்வளோ மக்களுக்காக மக்களுக்காக மக்களுடைய உரிமை கடமை எல்லாம் பேசுகிறவங்க பணம் கொடுத்து மேனிப்புலேட் பண்ணி ஜெயிக்கிறதுங்கிறத ஏன் எந்த அரசியல் கட்சியுமே பேச மாட்டேங்குது?
ஏன்னா எல்லா அரசியல் கட்சியுமே அதை தான் பண்ணுறாங்க. ஸோ எந்த அரசியல் கட்சியுமே அதை பேச முடியாது அன்ஃபார்ச்சுனேட்லி. இதில் வந்து லெவல் வேணால் டிஃபர் ஆகலாம். சிலவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ரொம்ப அக்ரெசிவாக பயங்கரமாக பண்ணுவாங்க. சிலவங்க மக்களுக்கு மட்டும் காசு கொடுத்து விலைக்கு வாங்குவாங்க மக்களை. சிலவங்க தலைவர்கள் கட்சியை எல்லாம் விலைக்கு வாங்குறவங்க தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னென்னா, டெமோக்ரஸி ஏறக்குறைய ஒரு மன்னராட்சி மாதிரி மாறிடுச்சு. இப்போ என்னென்னா, டெமோக்ரஸி எப்போ ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும்னா, உங்களுக்கும் எனக்கும் நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்குமே தலைவராகக்கூடிய ஆஸ்பிரேஷன் இருக்கலாம், தலைவராகிறதுக்கான வாய்ப்பும் அங்கே இருக்கணும், மக்களோட ரெப்ரசன்டேட்டிவ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் எனக்கும் உங்களுக்கும் எல்லாருக்குமே இருக்கணும். இன்றைக்கி நம்ம சொசைட்டியில் அந்த ரைட்டே பறி போயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் ஒரு எம்பி ஆகணும்னா ஃபிஃப்டி க்ரோர்ஸ் மினிமம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்புறம் நீங்கள் ஒரு எம்எல்ஏ ஆகணும்னா அதுக்கு ஒரு பதினஞ்சு கோடி ரூபான்றாங்க. அப்புறம் நான் இப்போ ஃபிஃப்டி க்ரோர்ஸ்ன்றேன், எனக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தர் வந்து இல்லை இல்லை நீங்கள் பழைய கதையிலே இருக்கீங்க, இப்போ ஃபிஃப்டி க்ரோர்ஸ்லாம் கிடையாது, அதுக்கும் மேலே ப தாண்டி போயிருச்சு. ஒரு பாயிண்ட்டில் ஒருத்தர் கேம்பெயின் போகும்போது ஒரு நாளைக்கு ஒரு இருபது முப்பது பாயிண்ட்ல நிற்பார், இருபது பாயிண்ட்ல நிற்பார் மினிமம் அந்த வேட்பாளர். ஒரு பாயிண்ட்டில் ஒரு ஐம்பது பேரை நிப்பாட்டி வைக்கிறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்குறாங்களாம். ஸோ அப்போ ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் கேம்பெயின் பண்ணீங்கன்னா கணக்கு பண்ணிக்கோங்க என்ன ஆச்சுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்ஸுக்கு காசு கொடுக்கணும், அதில் சில தலைவர்கள் இருப்பாங்க, ஊருக்குள்ள சின்ன சின்ன தலைவர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் விலைக்கு வாங்கணும். ஸோ இப்போ இந்த நீங்கள் ஒரு எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், மக்களோட பிரதிநிதி ஆகணும்னா உங்கள் பேக்கெட் இவ்வளோ பெருசாக இருக்கணும். அது மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கப்புறம் நீங்கள் போட்ட காசை எடுக்கிறதுக்கான வித்தைகளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் போக முடியும். ஸோ இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனில் ஒரு நூற்றில் பாயிண்ட் ஒன் பர்சன்டால தான் இந்த விஷயங்களெல்லாம் செய்ய முடியும். ஸோ இது வந்து எல்லா இடத்துலையும் எல்லா லெவல்ஸ்லையும் பணம் இருந்தால் தான் வண்டி நகரும் அப்படின்ற ஒரு சூழல் வந்துருச்சு. இன்ஃபேக்ட் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, பணம் இருந்தால் தான் நீங்கள் எல்லாமே பண்ண முடியும். அது சாதாரண விஷயம் தாங்க. அரசியல் கட்சினா பணம் தான் இருக்கணும், வேறு என்ன பண்ண முடியும்? இது சாதாரண பார்ட் ஆஃப் the system அப்படின்ற மாதிரி இதை நார்மலைஸ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துக்கு கூட நம்ம வந்துட்டோம். இதில் எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள் இந்த சிஸ்டமை பிரேக் பண்ணி அவங்க வெளில வராங்க. இந்த மாதிரியான சிஸ்டமுக்கு உள்ள
இல்லை, இந்த வாட்டி அவங்களும் காசு கொடுத்துருக்காங்க.
எனக்கு ஓட்டுக்கு அவங்க காசு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை கொடுத்துருக்காங்க, ஒரு சில கொடுத்த இடங்கள்ல தெரியும்.
பட் எனிவே அது உங்களோட பர்சனலான ஒரு ஸ்டாண்ட். பட் நான் பார்த்த வரைக்கும்
இல்லை கொடுத்து வாங்கின ஆட்களை பர்சனலாக தெரியுங்கிறனால
சரி ஓகே, உங்களுக்கு பர்சனலாக தெரிஞ்சிருக்கலாம். பட் நான் என்ன சொல்ல வரேன், இப்போ சிஸ்டம் இருக்குல்ல, நார்மலாக ஒரு கட்சி எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, மேலே டாப் லெவலில் பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒருத்தர் இருப்பார், பாட்டம் லெவலில் பண முதலாளிகள் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க அந்த கட்சிக்கு, அப்புறம் அவருக்கு கீழே பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி போகிற ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, அந்த சிஸ்டம் அவங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரியான ஒரு பணத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஹைரார்கிக்கல் சிஸ்டம் வந்து அவங்க கிட்ட கிடையாது. ஓகேவா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சினால இந்த சிஸ்டமை பிரேக் பண்ண முடியுது. இப்போ வந்து அவங்க எட்டு பர்சன்ட் ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. திமுகவோட ஓட் பர்சன்ட் தேர்ட்டி ஃபைவா தேர்ட்டி ஃபைவா thirty around thirty five.
around thirty
அப்போ திமுகவோட ஒரு நாலு மடங்கு, திமுகவுக்கு இவங்களோட நாலு மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணணும்னா, இப்போ திமுக தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்ஸ் வாங்குறாங்கன்னா அவங்க எப்படி இதை வாங்குறாங்கன்னு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா, அவங்களோட இன்ஸ்டிடியூஷனோட ஸ்ட்ரென்த் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு ஊரில் இருக்கக்கூடிய எல்லா ஆஃபீஸ், பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதில் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, நூற்றுக்கணக்கான பேர் ஒவ்வொரு இடத்துலையும் வேலை பார்ப்பாங்க. அறிவாலயம்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேலே வேலை பார்ப்பாங்க நிறைய பேர். நான் நான் போகும்போது நிறைய பேர் பார்ப்பேன், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆட்கள் அங்கே வேலை பார்க்குறாங்க, பெரிய இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. அது போக எலெக்ஷனுக்கு கோடிக்கணக்காக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த எட்டு பர்சன்ட் வாக்குகளை வாங்கணும்னா அந்த ஓவரால் அவங்களோட ஒர்த்து இருக்குல்ல, அதில் ஒரு கால் பங்கு அவங்க செலவழிச்சா தான் அந்த எட்டு பர்சன்ட்டை வாங்க முடியும். பட் இந்த இந்த பணம்லாம் செலவழிக்காம எட்டு பர்சன்ட் வாங்குறானே நாம் தமிழர். ஸோ இவன் ஒரு எட்டு பர்சன்ட் அந்த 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 ஓட்டை வாங்கி இவன் எவ்வளோ செலவழிக்கிறான், அவன் எவ்வளோ செலவழிக்கிறான்னு பார்ப்போம். ஸோ அந்த சிஸ்டம் அவன் பீட் பண்ணுறான்ல என்டிகேங்க. ஸோ அது எனக்கு தெரிஞ்ச ஒரு பாசிட்டிவான ஒரு சைனாக பார்க்குறேன். அரசியல் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கலாம், அதெல்லாம் வேற. பட் இது ஒரு பாசிட்டிவான ஒரு சைடாக பார்க்குறேன். பணத்தை ஓவர்டேக் பண்ணி அவங்க ஜெயிக்கிறாங்க.
பட் அவங்களால எட்டு பர்சன்ட் வர முடியுது. அவங்களால ஒரு அதை சீட் கன்வெர்டபிலிட்டியாக மாற்றுறதுக்கு அவங்களால முடியலங்கும் போது அந்த இடத்துல வந்து திருப்பி அந்த சிஸ்டம் தானே ஜெயிக்குது. இங்கே இருக்க அந்த மணி ஓட இருக்க அந்த கரெக்டாக சிஸ்டம் தானே வந்து ஜெயிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
தெரில, ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஒரு பர்சன்ட் ஓட் வாங்கினாங்க, டூ தௌசண்ட் நைன்டீனில் ஃபோர், அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் செவன் நினைக்கிறேன், six point nino seven ஏதோ some வந்துச்சு.
Six something six
இப்போ வந்து எயிட் Point two.
eight.
ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட எல்லாம் சொல்கிற விஷயம் என்னென்னா, இல்லை இல்லை தம்பி, அவங்க வந்து ஒரு ஒரு தேக்க நிலை எட்டிட்டாங்க, ஒரு பர்சன்ட் தான் அதுக்கு மேலாம் போகாது, இதெல்லாம் அவ்வளோதான். நாலு வரும்போது தம்பி நாலு தான், நாலுக்கு மேலே போகாது, ஆறு ஏழு வரும்போது இதுக்கு மேலே போகாது, இப்பயும் அதான் சொல்கிறாங்க. பட் ஏதோ
But இந்த வாட்டி வந்து சிம்பிள் இல்லை உங்கள்கிட்ட. சிம்பிள் இல்லாமல் வந்து எட்டு பர்சன்ட்
சிம்பிள் சிம்பிள் இல்லாமல் நேஷ்னல் பார்ட்டியோட அலையன்ஸ் இல்லாமல் அவங்க எட்டு பர்சன்ட் வாங்கினதெல்லாம் பெரிய விஷயம்.
சிம்பிளோடு இருந்தாங்கன்னா மேபி நான் முன்னாடி எதிர்பார்த்தது வந்து ஒரு டென் ப்ளஸ் டென் டச் பண்ணுவாங்க அப்படிங்கிறது.
நான் என்ன நினச்சேன்னா, அவங்க ஒரு சிக்ஸ் வாங்கினாங்கன்னா பெரிய விஷயம், சிக்ஸ் செவன் வாங்கினாங்கன்னா பெரிய விஷயம் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நேஷனல் பார்ட்டியோட அவங்களுக்கு அலையன்ஸ் இல்லை. மக்கள் ஏன்னா பிஜேபி வரணுமா வரக்கூடாதான்றது அந்த எலெக்ஷனு. அப்படி இருக்கும்போது என்டிகேக்கு போட்டால் ஓட்டு வேஸ்ட் ஆகுதுன்னு சிலவங்க யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே மீடியா கேம்பெயின் எல்லாமே பிஜேபி சென்ட்ரிக்கான கேம்பெயின் தான் நடந்துட்டு இருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது என்டிகேக்கு ஓட்டு போடுறது பிரோஜனம் எல்லாம் நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம். பட் அதை தாண்டி இவ்வளோ பேர் போட்டது வந்து பெரிய விஷயம், பெரிய பெரிய விஷயம். அதுவும் பணம்லாம் இந்த அளவுக்கு செலவழிக்காம இந்த சிஸ்டமோட பார்ட்டாக எல்லாமே இப்படி பண்ணுறதுலாம் பெரிய விஷயம்.
இதில் வந்து என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு அரௌண்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் கான்ஸ்டியூன்சிஸில் வந்து லீடிங் பார்ட்டிஸை வந்து கீழே தள்ளிட்டு இவங்க தேர்ட் பிளேஸ் வந்திருக்காங்க.
ஆமாம்
ஏடிஎம்கே, பிஎம்கே, பிஜேபி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் அஞ்சு கான்ஸ்டியூன்சியில் வந்து அஞ்சு ஒவ்வொருத்தர ஒவ்வொரு தொகுதியில் கீழே இறக்கிட்டு இவங்க வந்திருக்காங்க. அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்.
ஆமாம் ஆமாம் இது கண்டிப்பாக ஒரு த்ரெட்டு தான், த்ரெட்டு த்ரெட்டாக தான் பார்ப்பாங்க. மற்ற பெரிய கட்சிகள்லாம் ஒரு த்ரெட்டாக பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க யோசிப்பாங்க, நம்ம ஒரு கோடி ரூபா செலவழித்து ஒரு ஆயிரம் ஓட்டு வாங்குறோம்னா இவன் பாட்டுக்கு அசால்ட்டாக வந்து இந்த ஆயிரம் ஓட்டை வேற ரூட்டில் வாங்கிட்டு போகிறான். ஆனால் அந்த சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆகாதுல்ல. நான் ஒவ்வொரு ஆயிரம் ஓட்டுக்கும் நான்
சிஸ்டம் ஒருத்த சிஸ்டம் ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க இல்லை அதை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க போது அந்த கோவம் வரும்ல.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக நான் ஒரு ரூட்டில் போய்கிட்டு இருக்கேன், இவங்க கம்ப்ளீட்டாக வேற ஒரு ரூட்டில் போய்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து ஆட்களை கூட்டு வரேன், இவன் பாட்டுக்கு வீரியமாக பேசி ஏதோ ஒரு ஐடியாலஜி யூஸ் பண்ணி ஆட்களை வந்து வெறித்தனமாக இழுக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஆளும் வர்க்கத்தை வந்து த்ரெட்டன் பண்ணும். ஆனால் இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்குறேன்.
ஏன்னா பணத்தை மீறி ஹோப் இருக்குது, எல்லாத்தையும் பணம் வந்து கரப்ட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து காட்டுது. நீங்கள் மீடியாவை ஒரு செக்ஷனை கண்ட்ரோல் பண்ணலாம், மக்களில் இருக்கக்கூடிய ஒரு செக்ஷனை நீங்கள் பணத்தை யூஸ் பண்ணி விலைக்கு வாங்கலாம், அரசியல்வாதிகளை ஒரு செக்ஷன் நீங்கள் பணத்தை விட்டு வாங்கலாம், கட்சிகளை பணத்தை வச்சு உடைக்கலாம். பட் அதை தாண்டி பணத்தையும் மீறி ஒரு செக்ஷன் செயல்படும் ஒரு ஒரு குரூப் த தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் இருக்காங்க. பணத்தையும் மீறி அவங்க நேர்மையாக இருக்க ரெடியாக இருக்காங்கன்றது ஒரு நல்ல விஷயம்தான், மக்களுக்கு ஹோப் கொடுக்கும் அது.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.